ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இது சேல்ஸ் வீடியோ இல்லை, ஜஸ்ட் ஒரு அப்டேட் வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. நம்ம கூண்டு வந்து க்ளீன் பண்ணாமல் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமே க்ளீன் பண்ணல பார்த்துக்கிடுங்க. அதனால் சின்ன சின்ன ஃபங்கஸ்லாம் கூண்டில் வந்துருந்துச்சு. நிறைய புறா குஞ்சுகளோட இறப்புலாம் வந்து அதிகமாக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 ஜோடி 6 ஜோடி புறா குஞ்சுகள்லாம் வந்து பிறந்து இறந்து போச்சு பார்த்துக்கிடுங்க. பெரிய புறாக்களுக்கு எதுவுமே வந்து அட்டாக் ஆகாது. எல்லாமே இந்த பிறந்த குஞ்சுகளுக்கு தான் வந்து அட்டாக் ஆகி வந்து எல்லாம் இறந்து போயிருது பார்த்துக்கிடுங்க. அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து குண்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கூண்டுக்கு உள்ளுக்க வந்து கொஞ்சம் புறாக்கள் நிற்கி, வெளியே கொஞ்சம் புறாக்கள் நிற்கி பார்த்துக்கிடுங்க. அதுக்கு நம்ம வந்து தீனியெல்லாம் போட்டுட்டு நம்ம இப்போ அதை வந்து ஒரு மேலே வந்து பறத்த போகிறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இடையில ஒரு சேல்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு 3 கிங் ஆணுடைய சேல்ஸ் வீடியோ போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 கிங் வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. ஒரே ஒரு கிங் அவைலபிள் இருக்குது, அதுவுமே சேல்ஸ் ஆயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட இப்போ நம்ம சேல்ஸ் வீடியோ போடலை, ஜஸ்ட் ஒரு புறாக்களுடைய அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அதாவது இப்போ நம்ம புதுசாக நம்ம கேஜியில் வந்த புறாக்கள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2 ஜோடி கர்ணை வாங்கியிருக்கோம், ஒரு ஜோடி ராம்பூரின்னு சொல்லிட்டு ஒரு கர்ணை வாங்கியிருக்கோம். அதுபோக சாதா கர்ணை ஒன்று கிடக்கு, பறவைன்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி வாங்கியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. நல்ல குவாலிட்டி லைன் தான் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே முட்டை போட்டு தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. இப்போது காலையில் வந்து நம்ம கூண்டை திறந்து விட்டு நம்ம அதுக்கு உண்டான ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூண்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட இனி ஒரு மாதத்துக்கு வந்து கூண்டை க்ளீன் பண்ண வேண்டிய கவலைகள் நமக்கு இல்லை பார்த்துக்கிடுங்க. அதாவது புறா தேவைகள்னால் கான்டாக்ட் பண்ணுங்கள். காலையில் ஏறலாம் போட்டுட்டு கொஞ்சம் வந்து நம்ம அப்படியே பறத்தி விடுவோம் பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் அது பாட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேசிங் பீஜியான் தான் பறந்துக்கிட்டு இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதில் எதுவுமே கருணையோ பறவையோ எதுவுமே கிடையாது. கருணை பறவைலாம் வாங்கினது எல்லாமே கூண்டில் தான் கிடக்கு பார்த்துக்கிடுங்க. இது இன்னும் வந்து அதுக்கு ட்ரெயின் ஆகலை. எல்லாமே பறக்கும், பட்டு ரெக்கை இன்னும் சரியாக ப்ராப்பராக வெளியே வரல பார்த்துக்கிடுங்க. ஏன்னா புதுசாக நம்ம புறா வாங்கி நம்ம பழக்கிறா இருந்தால் ரெக்கையை நம்ம ஃபுல்லாக உருவி விட்டுருவோம். சில ஆட்கள் வந்து ரப்பர் பேண்ட் போடுவாங்க. நம்ம வந்து கம்ப்ளீட்டாக உருவி விட்டு அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் பறக்கும் பார்த்துக்கிடுங்க. வாங்கி விட்ட புறாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நிற்கிறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஹோமர் தான் நிற்கிது. இதில் நிற்கிறது பார்த்திங்கன்னா 2 ஜோடி கர்ணை நிற்கிது. 2 ஜோடி கர்ணையும் ஒரு ஜோடி பறவை நான் முட்டை போட்டு கிடக்கு, உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கிடுங்க. கூடு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண வேண்டிய இருக்குது. ஏன்னா புறாக்கள் வந்து நிறைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டு. இது வந்து ஈவினிங் வந்து கூட வந்து பூட்டக்கூடிய சமயம் தான் பார்த்துக்கிடுங்க. பாதி புறாக்கள் வெளியே நிற்கிது, இன்னும் வந்து ப்ராப்பராக வந்து உள்ள அடையலை பார்த்துக்கிடுங்க. ஓகே, ஏதாவது புறாக்கள் தேவைன்னா நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.